Tamil சினிமாவில் ஹேட்டர்ஸ் இல்லாத நடிகராக வலம் வந்தவர்களில் ஒருவர்தான் ஜெயம் ரவி. இவரது நடிப்பில் கடைசியாக சைரன் படம் வெளியானது. ஆனால் அந்த படம் சரியான வரவேற்பை பெறவில்லை. அடுத்து அவரிடமிருந்து ஒரு சூப்பர் டூப்பர் படத்தை ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில்தான் தனது மனைவியான ஆர்த்தியை விவாகரத்து செய்வதாக திடுக்கிடும் செய்தியை அவர் வெளியிட்டிருந்தார். அதிலிருந்து அவரது விவாகரத்துக்கான காரணம் குறித்து பலரும் தங்களுடைய விமர்சனத்தை முன்வைத்தனர். இந்த நிலையில்தான் நடிகரான ஜெயம் ரவியின் மனைவியான ஆர்த்தி திடுக்கிடும் தகவலை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பதிவில் வெளியிட்டிருக்கிறார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறியிருப்பது என்னவென்றால், ஜெயம் ரவி வெளியிட்ட விவாகரத்து அறிவிப்பை பார்த்து அதிர்ச்சியாகி கிடக்கிறேன். எனக்கு இது பற்றி எதுவுமே தெரியப்படுத்தவில்லை. ஜெயம் ரவி மட்டுமே தனிப்பட்ட முறையில் இந்த முடிவை எடுத்து வெளியிட்டுள்ளது எனக்கு கவலையை அளித்துள்ளது. நான் என்னுடைய இரு மகன்களின் வருங்காலத்தை நினைத்து கவலைப்படுகின்றேன். எங்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு குறித்து ஜெயம் ரவியிடம் பேச முயற்சித்த போது அவர் அதற்கு அனுமதியை வழங்காமல் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். மேலும் சமூக வலைத்தளங்களில் என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் தவறான தகவல்கள் பரவுவது இது காரணமாக அமைந்துவிட்டது. ஜெயம் ரவி இப்படி செய்வார் என நான் கொஞ்சமும் நினைத்து பார்க்கவில்லை. 18 வருடங்கள் ஒன்றாக இருந்த வாழ்க்கை முற்றிலுமாக உடைந்து போய்விட்டது என கண்ணீர் மல்க ஆர்த்தி ரவி தற்போது தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் இந்த அறிவிப்பை அவர் வெளியிட்டுள்ளார். எப்போதும் போல இந்த முறையும் பத்திரிகையாளர்கள் இந்த தருணத்தில் எனக்கு துணையாக நிற்பதற்கு நன்றி எனவும், எங்கள் குடும்ப பிரைவசியை காப்பாற்ற உதவுங்கள் எனவும், தேவையற்ற வீண் வதந்திகளை யாரும் பரப்ப வேண்டாம் எனவும், ஒரு தாயாக என்னுடைய முதல் கடமையை என்னுடைய இரு குழந்தைகளையும் பேணி காக்க வேண்டும் எனவும், அபாண்டமாக என் மீது வீண் பழியை யாரும் சுமத்த வேண்டாம் எனவும், இது தொடர்பாக என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்ய காத்திருக்கிறேன் என ஜெயம் ரவியின் மனைவியான ஆர்த்தி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சற்று முன்பு நீண்ட ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ஆர்த்தி ரவிக்கு ஆதரவாக அவரது நண்பர்களும் ரசிகர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.